அண்டை மாநிலமான கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா நோயானது இந்த வருடம் மட்டும் நாற்பத்தி ஒரு பேரை தாக்கியுள்ளது. இதில் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை மட்டும் பதினெட்டாக உள்ளது. கடந்த பதினேழாம் தேதி இந்த அமீபா நோய்க்கு ஒன்பது வயது சிறுமி பலியாகியிருக்கிறார். இந்நிலையில் இந்த நோய் பாதிப்பு குறித்து தமிழக மக்கள் அச்சப்பட வேண்டாம் என மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார். நோய் பாதிப்பிலிருந்து தற்காத்துக் கொள்வது குறித்தும் அமைச்சர் சொன்ன முக்கிய தகவல் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். மூளையை தின்னும் அமீபா நோயை பாம் என அழைக்கிறார்கள். பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செபலிட்டிஸ் என்பதே இதன் விரிவாக்கம். நெக்லேரியா ஃபவுலேரி என்ற ஒற்றைச்செல் உயிரினத்தால் ஏற்படும் இந்த அரிய மற்றும் தீவிரமான நோய் பரவக்கூடியது அல்ல. ஆனால் இது எப்படி மனித மூளையை அடைகிறது, மூளையை பாதிக்கிறது என்ற அடிப்படையில் கேரளாவில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஏனெனில் இந்த ஆண்டு மட்டும் தற்போது வரை கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா நோய்க்கு நாற்பத்தி ஒரு பேர் ஆளாகி இருக்கின்றனர். பெரும்பாலும் திருவனந்தபுரம், கொல்லம், கோழிக்கோடு, வயநாடு, மலப்புரம் மாவட்டங்களில் இந்த நோய் தொற்றானது பதிவாகியுள்ளது. பதினெட்டு பேர் வரை மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நெக்லேரியா ஃபவுலேரி அமீபா பொதுவாக வெப்பமான நன்னீர் நிலைகளில் வாழ்கிறது. ஏரி, ஆறு, ஊற்று, அசுத்தமான நீச்சல் குளம், நீர்த்தேக்கம் என சரியாக பராமரிக்கப்படாத நீர் பாதைகளில் காணப்படும் இந்த அமீபா ஒருவரின் மூக்கு வழியாகவே உடலுக்குள் செல்கிறது. மூக்கிலிருந்து நேரடியாக மூளையை அடையும் நரம்பு பாதைகளின் வழியாக பயணம் செய்யும் அமீபா மூளையை அடைந்தவுடன் திசுக்களை உணவாக தின்று அழிக்க தொடங்குகிறது. சுத்தமில்லாத தண்ணீர் மூக்கு வழியாக சென்ற ஒன்பது நாட்களுக்குள் இந்த நோய் தொற்று ஏற்படுகிறது. இந்த அமீபா நோய் பாதிப்பால் மூளையில் கடுமையான வீக்கம் ஏற்பட்டு மூளை காய்ச்சல் உருவாகும். அதன் பின் கடுமையான தலைவலி, குமட்டல், வாந்தி, வலிப்பு உள்ளிட்ட அடுக்கடுக்கான உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு நோய் பாதித்தவர் கோமா நிலையை அடையலாம். இறுதிப்படி இறப்புதான். அண்மையில் இந்த நோய்க்கு கேரளாவில் ஒன்பது வயது சிறுமி பலியான நிலையில் தடுப்பு நடவடிக்கைகள் மிக தீவிரமாக அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நீர்நிலைகளை சுத்தப்படுத்துவது, தூய்மையான குடிநீர் விநியோகம், நோய் தொற்று கண்காணிப்பு மற்றும் விழிப்புணர்வு என சுகாதாரத்துறை வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டு அவை செயல்படுத்தப்பட்டும் வருகின்றன.
அமீபா பாதிப்பை கட்டுப்படுத்தவும் அதிகாரிகளுக்கு கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் உத்தரவிட்டிருக்கிறார். ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு இந்த அமீபா நோய் பரவாவிட்டாலும் நோய் தொற்றால் ஏற்படும் இறப்பு விகிதம் உலக அளவில் மிக அதிகமாகவே இருந்து வந்ததாக தெரிகிறது. தமிழகத்திலும் இந்த நோய் பரவல் குறித்து அச்சம் பரவி வரும் சூழலில் அது குறித்து மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்கம் அளித்திருக்கிறார். அதில் கேரள மாநிலத்தில் பரவி வரும் மூளையை தாக்கும் amoeba virus நோய் தொற்று கிடையாது. இது குறித்து மருத்துவ குழுவினருடன் ஆலோசித்து உள்ளேன். இதனால் பெரும் பாதிப்பு கிடையாது. ஆனால் அசுத்தம் நிறைந்த குளம், குட்டை பகுதிகளில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும். நீண்ட நாட்கள் பயன்படுத்தாத நீச்சல் குளங்களை சுத்தம் செய்த பின் பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார்.